Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சரவணனுக்கு சுகன்யாவை பற்றின விஷயங்கள் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சுகன்யாவுக்கு நல்லாவே புரியுது. ஆனால் இப்போவும் நம்ம அமைதியாக இருந்தோன்னா எல்லாரும் நம்ம பக்கம் திரும்பிடுவாங்க. சரவணன் நம்மளை பற்றி வீட்டில் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம பிரச்சனையை திசை திருப்பி விடணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. ரொம்ப கேவலமான ஒரு வேலையை பார்த்து விடுறாங்க. அதுவும் குமார்கிட்ட சொல்லிட்டு, இங்கே பாரு குமார், நான் அந்த வீட்டில் மாட்டிக்கிட்டேன்னா நீ கேட்குற எதுவும் என்னால் அந்த வீட்டில் இருந்து பண்ண முடியாது, இப்போ டோட்டலாக இங்கே வந்துடுவேன். அதுவும் உன் சித்தப்பா இருக்காரே, ஏற்கனவே பயங்கர கோவத்தில் இருக்கார் என் மேலே. அதனால நீ சூசைட் அட்டன் பண்ணிட்ட, ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அப்படின்ற விஷயத்த நான் வந்து அரசிக்கிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்றாங்க. நான் தான் அந்த மாதிரி எதுவும் பண்ணலையே அப்படின்றாங்க. உடனே வந்து சுகன்யா ஒரு மாதிரி பார்க்குறாங்க. சித்தி, அவளுக்காகலாம் நான் சூசைட் அட்டன் பண்ண மாட்டேன், ரிஸ்க் தெரியுமா அப்படின்றாங்க. உன்னை யாருடா பண்ண சொன்னா, நான் அப்படி சொல்ல போகிறேன், அவள் பதறி அடிச்சுக்கிட்டு அங்கேருந்து உடனே கிளம்பி வருவான்னு. அவ்வளோ தைரியம்லாம் அவளுக்கு இல்லை, அவெல்லாம் கிளம்பி வரமாட்டா அப்படின்றாங்க. அவளுக்கு தைரியம் இல்லைங்கிறதுனால தான் அவள் கிளம்பி வருவான்னு சொல்கிறேன்னு எனக்கு புரியலையே அப்படின்றாங்க. அவள் வராளா இல்லையான்னு பாரு, அவளால் ஒரு உயிர் போயிருமோங்கிற பயத்திலேயே அவள் கிளம்பி வருவா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி ட்ரை பண்ணுங்க பார்ப்போம் அப்படின்றாரு. இப்போது சுகன்யா பார்த்தீங்கன்னா அரசிக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் அங்கே சத்தத்தில் எதுவுமே கேட்கல. கொஞ்சம் தனியாக வந்து பேசு அப்படின்னு சுகன்யா சொல்லவும், இங்கே பாட்டு ஓடிட்டுருக்கு, நான் அப்புறமா பண்ணுறேன் அத்தை அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. மீனாவுக்கு தெரிஞ்சு யார் ஃபோனில் அப்படின்னு, ஃபோன் வந்திருக்கு அப்படின்றாங்க. வெளியே போய் பேசு, இங்கே சத்தம் கேட்காது, அத்தைக்கு சொல்லாத அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக மீனாவும் ராஜியும் ஒரு திருட்டு வேலை பண்ணுறாங்க. என்னென்னா யாருக்கும் தெரியாமல் டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம ராஜி. அதுக்கு மயிலு அண்ட் மீனா ரெண்டு பேருமே சப்போர்ட் பண்ணுறாங்க. அதற்கான காரணம் கதிர் ஆசைப்பட்ட மாதிரியே அந்த செகண்ட் ப்ரைஸான பைக்கை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப கான்சியஸாக இருக்காங்க. அது வந்து கோமதிக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுனால. அப்போது கிட்ட வந்துட்டு நீ எப்படியாவது உங்கள் அம்மாவை சமாளிச்சுக்கோ அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு வந்துடுறாங்க மீனா. இப்போது நம்ம அரசி பார்த்தீங்கன்னா ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆப்போசிட்டில் யாரடி ஃபோனில் அப்படின்னு, சுகன்யா அத்தை தான் அப்படின்றாங்க. அப்படியா, குடு ஃபோனை நான் பேசுகிறேன் அப்படின்றாங்க. வாங்கின உடனே ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. என்னமோ தெரியல, ஃபோன் லைன் கட் ஆயிடுச்சு போல இருக்கு, திரும்பவும் பண்ணான்னா எனக்கு கிட்ட கூடு சரியா அப்படின்றாங்க. நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு கோமதி குளிக்க போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரசி திரும்பவும் ஃபோன் வருது. என்ன அத்தை கட் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. நானே தான் கட் பண்ணேன், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், யார்கிட்டயும் சொல்லாத, யாரும் பக்கத்தில் இல்லை இல்லை அப்படின்னு. யாரும் இல்லை சொல்லுங்க அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை, நான் அப்பத்துலேருந்து சொன்னேன், குமார் பாவம் உன் மேலே உயிரே வச்சிருக்கான், அவன் உன்னை மனசார காதலிக்கிறான், அவன் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பாரு, வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பேசுனலாம், ஆனால் நீ கேட்கல, இப்போ என்னாச்சு தெரியுமா அப்படின்றாங்க. நீங்கள் எதுக்கு இப்போ இவ்வளோ பதற்றமாக பேசுகிறீங்க, அந்த விஷயத்துலேருந்து நான் விலகி வந்துட்டேன்னு தெரிஞ்சும் அதை பற்றி எதுக்கு என்கிட்ட பேசுகிறீங்க அப்படின்னு அரசி கேட்குறாங்க. நீ விலகி போயிட்ட, ஆனால் அவனால் விலகி போக முடியல, அதனால தான் ஒரேடியாக போக முடிவு பண்ணிட்டான் அப்படின்றாங்க. என்னத்த சொல்கிறீங்க அப்படின்னு அரசி ஷாக் ஆகுறாங்க. பின்ன என்ன, உன் மேலே உயிரையே வச்சுட்டு இருந்தான்ல, அதான் உயிரையே மாச்சிக்க முடிவு பண்ணி பாய்சன் சாப்பிட்டுட்டான் அப்படின்றாங்க. ஐயோ இப்போ எப்படி இருக்காரு, என்னாச்சு அப்படின்னு பதறாங்க. உடனே கிளம்பி வர வழியை பாரு, அங்கே உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான் ஹாஸ்பிட்டலில். என்னால் இங்கே விட்டுட்டு கிளம்பவும் முடியல. எனக்கு அரசல் புரசலாக தெரிஞ்சது தான். எங்கள் அக்கா கிட்ட தான் நான் கேட்டுட்டு உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். அவனை வந்து நீ பாத்தினாவே அவன் மெடிசன் எடுத்துக்குவான், மெடிசன் கூட எடுத்துக்க மாட்டேங்கிறேன்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கான். நான் உயிரோடவே இருக்க மாட்டேன், எனக்கு அரசி இல்லாட்டினா என் வாழ்க்கையே வேண்டான்லாம் சொல்லிட்டு இருக்கான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரிங்க, நான் அம்மா கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு. அம்மா கிட்ட சொன்னீங்கன்னா அவ்வளவுதான், பெரிய பிரச்சனையாயிடும். நீங்கள் வந்து தான் ஆகணும், வேற வழியே இல்லை, அமைதியாக கிளம்பி வந்துரு, உனக்கு என்ன பஸ் ஏறி வர தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி நான் வச்சிடவா அப்படின்னு திரும்பி பார்க்குறாங்க. இந்த பக்கம் பாண்டியன் நிற்கிறாரு. அரசி அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அரசி கிட்ட தானே பேசிட்டு இருக்க, ஃபோனை கொடு அப்படின்றாரு பாண்டியன். அப்புறம் ஃபோனை வாங்கிட்டு அப்பா அப்படின்ட்டு இவன் என்ன சொன்னான்னு நானும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். அவள் சொல்கிற மாதிரியெல்லாம் இங்கே எதுவுமே இல்லை. அவன் குத்துக்கல்லாட்டம் இப்போ கூட வாசலில் தான் நின்றுட்டு இருக்கான். இவ பொய் சொல்கிறா, நீ அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத, நீ உன் வேலையை பாரு, இப்போவும் அவனுக்கு ஏதாவது ஒன்றுன்னா உனக்கு வலிக்குதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா என்னால் ஒரு உயிர் போயிடக்கூடாது இல்லை அப்படின்னு. அப்படி ஒரு குற்ற உணர்ச்சி உனக்கு வேணாம், உனக்காகலாம் யாரும் சாக மாட்டாங்க, உனக்காக சாகிறதா இருந்தால் நானும் அம்மாவும் அண்ணனுங்களும் தான் சாகணும் அப்படின்னு சொல்லிட்டோம். உன் அம்மா கிட்ட ஃபோனை கொடு அப்படின்றாங்க. அம்மா குளிக்க போயிருக்காங்க அப்படின்னு. அதனால தான் இவ கூட ஃபோன் பேசிட்டு இருக்கியான்னு. அத்தை ஃபோன் பண்ணாங்களா, இந்த விஷயம் சொல்லவும் நான் கொஞ்சம் பயந்துட்டேன்மா அப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் ஒன்றும் நடக்கலை, எங்கே உங்கள் அண்ணிங்கெல்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க ரூம்குள்ளே அப்படின்னு டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கன்னு சொல்ல வராங்க. அப்படியே மழுப்பிடுறாங்க. சரி அவங்க கூட போயிரு அப்படின்னு சொல்லி நான் மீனாவுக்கு அப்புறமா ஃபோன் பண்ண சொன்னேன்னு சொல்லு அப்படின்றாங்க. சரிங்கப்பான்ட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இப்போ பாண்டியன் வந்து சுகன்யாவே பார்த்துக்கிட்டு நிற்கிறாரு. அண்ணே அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்பா சுகன்யா நான் உன்னை என்னமோ நினச்சிட்டு இருந்தேன், என்னதான் அந்த குடும்பத்தில் உன் அக்கா இருந்தாலும் உன் அக்கா பையன் உன் வாழ்க்கை அப்படி இப்படின்னு யோசிச்சாலும் எங்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை புரிஞ்சுக்குவேன்னு நினச்சேன். குமார் எப்படிப்பட்ட பையன்னு சின்ன வயசுலேருந்து கண்டிப்பாக உனக்கு ஓரளவுக்காவது தெரிஞ்சிருக்கும். அவனுக்கு ஒரு பொண்ணு கொடுக்கணும்னா யாராக இருந்தாலும் யோசிப்பாங்க. அப்படி இருக்கும்போது எப்படிப்பா அரசியை அவன் கூட சேர்த்து வைக்க முடிவு பண்ணுற? அப்போது மீனா சொன்னது கரெக்டு, நீ எல்லா வேலையும் உள்ளுக்குள்ளவே பார்த்துக்கிட்டு இருந்திருக்க, அதுக்காக தான் அந்த வீட்டுக்குள்ளே வந்தியோ அப்படின்னு கேட்குறாங்க. அண்ணே இந்த மாதிரிலாம் பேசாதீங்கண்ணே குமாருக்காக அப்படின்னு. அடிச்சு நிறுத்துப்பா, நான் உன்னை என்னமோ நினச்சிக்கிட்டு இருந்தேன். பழனியை நீ அப்படி சொல்லும்போது நம்ம வளர்த்த பையன் அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டான், அவன் அந்த மாதிரி குணம் உள்ளவன் இல்லையே அப்படின்னு நினச்சேன். ஆனாலும் ஒரு பொண்ணு இந்த விஷயத்துல பொய் சொல்லுவாளா அப்படின்னு நினச்சேன். இப்பெல்லாம் தெரியுது நீ அண்ட புழுவனியா இருக்கேன்னு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே சுகன்யாவுக்கு அசிங்கமா இருக்கு. இந்த மாதிரிலாம் பேசாதீங்க அப்படின்ட்டு. வேற எப்படி பேச சொல்ற? உனக்கு என்ன ஆரத்தி எடுத்து மரியாதை செலுத்தணும்னு நினைக்கிறே, இல்லை மாலை வாங்கிட்டு வந்து போடணுமா? நீ இப்போ பண்ண காரியத்துக்கு சின்ன பிள்ளை அது, இப்போதான் மனசு மாதிரி அப்பா அம்மாவை தான் முக்கியம்னு சொல்லி கல்யாணம் பேசி முடிச்சிருக்கோம், நிச்சயம் முடிச்சிட்டோம், அடுத்து கல்யாணம் தான். அது யோசிக்காம நீ அந்த பிள்ளை மனசை மறுபடியும் கெடுக்க பாக்குறியே, இந்த பாவத்தை நீ எங்க போய் தொலைப்ப? இந்த விஷயம் மட்டும் கோமதிக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும் தெரியுமா? பழனிக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்து சுகன்யா எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு உள்ளுக்குள்ளே யோசிச்சுட்டே இருக்காங்க. அண்ணே அப்படின்ட்டு டக்குன்னு காலில் விழுறாங்க. முதல்ல எந்திரிப்பா அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க அப்படின்னு. உன்னை மன்னிக்கிறக்கூடிய விஷயமா பண்ணியிருக்க, முதல் எந்திரி அப்படின்றாங்க. அண்ணே குமார் என்ன இருந்தாலும் என் அக்கா பையன், அவன் செத்துருவேன்னு என்கிட்ட சொன்னான். நான் கடைசியாக ஒரு வாட்டி அரசிக்கிட்ட பேசி பார்க்குறேன்னு சொன்னேன், அதுக்காக தானே ஃபோன் பேசினேன் அப்படின்றாங்க.
சரி, குமார் வந்து அரசியை கல்யாணம் பண்ணிக்கணும், நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னானா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம பாண்டியன் இருந்துட்டு வெளியே போகிறாரு. குமாரை பார்க்குறாரு. அவர் கோவமாக தான் வராரு அப்படின்னு தெரிஞ்சு ஓடி போயிரு அப்படின்னு சொல்லி நம்ம சுகன்யா வேறு பின்னாடி இருந்து சைகை பண்ணவும் குமார் உள்ளே போயிடுறாரு. எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை, வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு என்னமோ உன் மேலே ரொம்ப சந்தேகமாக இருக்குது, இதுக்கு மேலேயும் நீ இந்த வீட்டில் இருந்தீங்கன்னா அவ்வளவுதான், தேவையில்லாமல் வீட்டில் குழப்பமும் வரும், பிரச்சனையும் வரும். உன்னை நான் என்னமோ நினச்சேன், இவ்வளோ கேவலமான புத்தி உள்ள பிள்ளையா இருப்பேன்னு நினைக்கல. பழனிக்கு நீ கொஞ்சம் கூட பொருத்தமே இல்லாத பொண்ணு, அது அவன் பிரச்சனை. என்ன இருந்தாலும் அவன் என்கிட்ட கேட்டான் கல்யாணம் பண்ணிக்கிட்டுமான்னு, நானும் ஓகேன்னு சொல்லி தொலைச்சிட்டேன். உன் குணம் எனக்கு தெரியாது, ஆனால் அவனுக்கு கொஞ்சமாவது தெரிஞ்சிருக்கும்னு நினச்சேன். சரி பரவாயில்ல, நீ வந்து உங்கள் வீட்டுக்கு போ அப்படின்றாங்க. அண்ணே வீட்டில் யாருமே இல்லை, நீங்கள் எப்படி அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஹோட்டலில் கூட சாப்பிட்டுக்கிறேன்ப்பா, என் குடும்பம் தான் எனக்கு முக்கியம், என் பிள்ளையோட வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம். நீ இந்த வீட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் குமாருக்கும் அரசிக்கும் கல்யாணம் நடக்கிறதுக்கான வேலையை தான் நீ பார்ப்பன்றதுல எனக்கு எந்த பிரச்சனை எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இது தப்பி தவறி அந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சுன்னா உன்னை கொலை பண்ண கூட நான் தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்ப திரும்ப சுகன்யா வந்து பேச முயற்சி பண்ணுறாங்க பாண்டியன் கிட்ட. பாண்டியன் கிட்ட நான் நல்லது ஏதாவது பண்ணாலே அவர்கிட்ட திருப்பி பேசுறதுக்கு இடம் கொடுக்க மாட்டார். அவர் சொன்னது தான் கரெக்டாக, அவர் பேசுறது தான் கரெக்டுன்னு பேசுவார். இப்போ சுகன்யா எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க, இப்போ தப்பிக்கவே முடியாதுங்கிற மாதிரி தான் கிளம்புறாங்க. அப்போது இருப்பா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு பழனிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பழனியை வர வைக்கிறாங்க. வந்ததுக்கப்புறம் உன் பொண்டாட்டியை வீட்டை விட்டு போக சொல்லிட்டேன், உனக்கு ஏதாவது கோவமாடா அப்படின்னு கேட்குறாங்க. சுகன்யாவை பார்த்துட்டு என்னாச்சு மாமா, ஒரு வேளை எல்லாம் தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டு என்னாச்சு மச்சான் அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஏதாவது ஒரு முடிவு எடுத்தால் சரியாக இருக்கும்னு நினைக்கிறியாடா அப்படின்றாங்க. கண்டிப்பாக மச்சான், நீங்கள் முடிவு எடுத்தால் சரியாக தான் இருக்கும்னு சுகன்யா உடனே அவரை முறைக்கிறாங்க பழனியை. அப்போது சொல்லுங்கள் மச்சான் அப்படின்ட்டு. அவள் ஏதோ தப்பு பண்ணியிருப்பான்னு எனக்கு தெரியும், ஆனால் என்னன்னு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றாங்க. அப்போ தான் பாண்டியன் இருந்துட்டு நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. உடனே நம்ம பழனிக்கு பயங்கரமாக கோவம் வருது. எங்கிட்ட விளையாடின, வீட்டுக்கு வந்த பிள்ளைங்க கிட்ட விளையாடின, வீட்டுக்கு வந்த பிள்ளைங்களும் என்னையும் சேர்த்து வச்சு பேசினேன், ஆனால் இப்போது அரசியோட வாழ்க்கையவே கெடுக்க முடிவு பண்ணிட்டியா, உன்னை சும்மா விட்டது தான் என்னோட தப்பே அப்படின்னு சொல்லி கன்னத்தில் பல்லார்னு ஒரு அறை கொடுக்குறாரு. டேய் பழனி அப்படின்னு சொல்லிட்டு, சும்மா இரு மச்சான், உனக்கு ஒன்றும் தெரியாது, என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சுகன்யா வந்து பழனிக்கு நேரடியாக என்னெல்லாம் நடந்துச்சோ அது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அன்னைக்கு அப்படிதான் நான் வந்து அதை கேட்டுட்டு தான் இருந்தேன். மீனா வந்து எந்த தப்பும் பண்ணலை, நீ எதுக்கு குமாரை வர வச்சேன்னு தான் நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே என்னென்னமோ பேசி ட்ராமா பண்ணி உங்கள் எல்லாரும் முன்னாடி என்ன ஒரு கூனி குறுகி நிற்க வச்சுட்டா. அந்த அளவுக்கு வெச புழு இவ இந்த வீட்டில் மட்டும் இல்லை இந்த உலகத்திலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கழுத்தை நெரிக்கிறாரு. உடனே பாண்டியன் இருந்துட்டு தள்ளி விடுறாங்க. அதுக்கப்புறம் இவ இங்கே இருக்கிறது சரியா இல்லை, அவங்க வீட்டில் இருக்கிறவங்கள கூப்பிடு, அவங்க கிட்ட சொல்லி நான் அவங்க கிட்ட ஒப்படைச்சிடுறேன் அப்படின்னு சொல்றாரு பாண்டியன். அக்கா வந்துடட்டுமே அப்படின்னு. அதுக்குள்ளவே அரசி வாழ்க்கை டோட்டலாக முடிச்சு கட்டிடும்டா இந்த பிள்ளை அப்படின்னு சொல்றாரு பாண்டியன். இப்போ எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்கள பழனி கூப்பிடுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ராஜி பண்ணிட்டு இருக்கிற வேலையினால வீட்டில் என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.